பீகார்ல நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலுக்கான ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு. பிஜேபி கூட்டணி அங்க அமோகமான வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சிருக்கு. காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைஞ்சதுனால இங்க இருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டாட்டத்துல இருக்காராம். என்னடா சொல்ற, காங்கிரஸ் கூட தானே திமுக கூட்டணியில இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்க தோத்தாங்கன்னா இவங்க எதுக்கு கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். பீகார் மாநிலத்தில் இருக்க இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு இரண்டு கட்டங்களா தேர்தல் நடந்து முடிஞ்சது. சோ அதுக்கான வாக்கு எண்ணிக்கைகள் நடந்து இன்னைக்கு ரிசல்ட் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே பிஜேபி கூட்டணி அடிச்சு ஆரம்பிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியா ஏகப்பட்ட தொகுதிகள்ல லீடிங்ல இருந்தாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி கவலைக்கிடமா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. குறைஞ்சது நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு தொகுதிகளில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இருந்தாங்க. ஆனா பெரிய அதிர்ச்சியா நாலு தொகுதிகளில் மட்டும்தான் அவங்க லீடிங்ல வந்தாங்க. இந்த தோல்வி இந்தியா முழுவதும் இருக்க காங்கிரஸ் கட்சியினருக்கு கண்டிப்பா அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஆனா திமுக இந்த சமயத்துல பயங்கர குஷியா இருக்காங்களாம். ஏன்னா தமிழ்நாட்டுல இன்னொரு நாலஞ்சு மாசத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. சோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நிறைய தொகுதிகள் ஒதுக்கணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் அப்படின்னு திமுக கிட்ட காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி மட்டும் கொடுக்கல அப்படின்னா விஜய் தலைமையிலான தவெக கூட்டணிக்கு நாங்க போயிருவோம் அப்படிங்கிற மாதிரியும் மறைமுகமா காங்கிரஸ் கட்சியினர் மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பீகார்ல காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இனிமேல் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு திமுக கிட்ட போயிட்டு காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகள் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்க முடியும்? அதனாலதான் இப்ப திமுக பயங்கர கொண்டாட்டத்துல இருக்காங்களாம். போன தடவை காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தஞ்சு தொகுதிகளை திமுக கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த தடவை முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து தொகுதிகள் வரைக்கும் கேட்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப பீகார்ல தோல்வி அடைஞ்சதுனால இருபத்தஞ்சு தொகுதிகளை திமுக கொடுக்குமா அப்படிங்கறதே பெரிய சந்தேகம் தான். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.